இந்த ஆட்சியை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கையே ஜாதி சமய மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு சுதந்திரமான சுவாச காற்றை அந்தந்த மதத்தினர் விரும்புகின்ற வழிபாடுகளை நடத்துவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருவாரூர் தேர் கூட ஓடாமல் இருந்த தேரை அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் ஓட்டினார். அதில் எந்த விதமான மத ஜாதி சம்பந்தப்பட்ட இடர்பாடுகள் இல்லாதிருந்த நிலை. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கண்டமாதேவி தேர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக ஓடாமல் இருந்தது. அதில் இரு பிரிவினருக்கிடையே இருந்த மோதல்கள், இந்த மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்து கண்டமாதேவி தேரையும் ஓட்டிய பெருமை இன்றைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நாயகன் அவர்களை சாரும். நீங்கள் கூறிய அந்த திரௌபதி அம்மன் திருக்கோயிலை வைத்து சிலர் அரசியல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலுடைய பூஜை முறைகள் அன்றாடம் நடைபெறுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த திருக்கோயில் திறக்கப்பட இருக்கின்றது. தானாக கனிகின்ற மரத்தின் அடியிலே நின்று பூத்து குலுங்குகின்ற பூஞ்சோலையின் மரத்தின் கிளைகள் அருகிலே நின்று பூத்து குலுங்குகின்ற பூஞ்சோலையிலிருந்து பூக்கள் உதிர்கின்ற போது அதற்கு நான் தான் காரணம் என்பது போலவும், அதேபோல் காய்த்து பழமாக தொங்கிக்கின்ற மரத்தின் அடியிலே நின்று அதிலிருந்து விழுகின்ற கனிகள் விழுவதற்கு நான் தான் காரணம் என்று சொல்வது போல், எவையெல்லாம் இந்த ஆட்சி முன்னெடுத்து பல சிரமங்களை கடந்து நடத்துவதற்குண்டான காலம் கனிந்து வருகின்ற பொழுது அதற்கு ஒரு போராட்டத்தை அறிவித்து அரசியல் நாடகத்தை அரங்கேற்றுகின்ற அரசியல்வாதிகள் நிறைந்த இந்த தமிழகத்தில் உண்மையே பேசி உண்மையின் பால் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உணர்வுகளை மக்கள் நன்றாக அறிவார்கள். இது போன்ற போலியான அறிவிப்புகளை கண்டு மக்கள் மயங்க மாட்டார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சேலம் போன்ற பல நகர்களில் தீர்க்கப்படாமல் இருந்த மதத்தால், இனத்தால் அல்லது மொழியால் பிளவுபட்டிருந்த இருவேறு பிரிவினர்களுக்கிடையே இந்த மோதல்களை சமாதானப்படுத்தி 40 திருக்கோயில்களில் மீண்டும் பல வருடங்களாக தரிசனம் இல்லாமல் பூட்டி கிடந்த திருக்கோயில்களை திறந்த பெருமை மாண்புமிகு முதலமைச்சர்களை சாரும். அந்த வகையில் திரௌபதி அம்மன் திருக்கோயிலும் வெகு விரைவில் பக்தர்கள் இறை தரிசனத்திற்கு ஒப்படைக்கப்படும்.
முன்னாள் அமைச்சர்.